முக்கியமான இடத்துல அவங்க வந்து மயக்கம் போட்டு விழணும். தமிழர்களுடைய கட்டிடக்கலையை கோடிக்கணக்கில் செலவு பண்ணி தப்பா காட்டக்கூடிய ஒரே ஆள் மணிரத்னம். தமிழர்களுடைய கோயில்கள் இதையும் மிக பிரம்மாண்டமா தப்பியாக தான் காமிச்சிருப்பார். காரணம், அதுக்கு முன்னாடி அவர் எடுத்த படங்கள் அப்படி. கலிக்காம சோழன், கடம்ப சோழன், கடைய சோழன், கண்டார் கிளிச்சோழன், கிள்ளிச்சோழன், கொல்லிச்சோழன், குடச்சோழன், குருச்சோழன், குமார கீதர சோழன், கோப்பெருஞ்சோழன், பஞ்சநாத சோழன், பாண்டு சோழன், பழைய சோழன், பாதிரி சோழன், பம்பச்சோழன். இது சோழ மண். சோழ ராஜராஜன் தேடும்போது ஜெயம் ரவி தான் வருவார். எவ்வளவு கேவலமான விஷயம். வரலாறு என்பது யார் வீட்டு அப்ப சொத்து இல்லை, அவங்கவுங்க சொத்து. அதே மாதிரி அடித்த சொல்வேன், சோழ வரலாறு சோழர்கள் ஆண்டு கொண்டு இருக்கும்போது எந்த ஜாதியும் கிடையாது. உண்மையான வரலாறையும் தேவையில்லாத கதைகளையும் நீங்க புகுத்த விடக்கூடாது. உங்க ஊர்ல தமிழ் வழியில நீங்க டாக்டர் படிக்க முடியுமா தெரியாது, சிங்கப்பூர்ல படிக்கலாம், மலேசியாலையும் படிக்கலாம், அது புரிஞ்சுக்கணும். இந்த நூலில் எனக்கு பிடிச்ச விஷயம் இருந்துச்சு எப்படின்னா, அந்த ரெண்டு பேர் கேரக்டரை இவங்க கனடா போறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த கனடா இறங்கினோடனே அங்க இருக்கிற காட்சிகளை வந்து அவங்க விவரிக்கிற விதம் வந்து முத முதல்ல போற விஷயங்கள், எத்தனை கிலோமீட்டர் போறாங்கன்னு அந்த டீட்டெயிலில் இதெல்லாம் ரொம்ப அழகா இருந்துச்சு. அந்த ஏர்போர்ட்ல இறங்கி வெளியே வரும்போது அந்த குறிப்பிட்ட ஜோ வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. அவங்களுடைய அந்த நண்பர் கேட்குறாங்க, ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சிருக்கிற கேரக்டர் வந்து அவங்க கிராஸ் பண்ணி போயிடுறாங்க. இன்னைக்கு ஒரு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு இருக்கிற பசங்களுக்கு புரியுறது என்னன்னா, முக்கியமான இடத்துல அவங்க வந்து மயக்கம் போட்டு விழணும் அப்படின்னு. சரியா? ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. நிறைய பேருக்கு என்ன அறிமுகம் இருக்காது. உங்க பொன்னியின் செல்வனை ஒரு ஆறு வருஷத்துக்கு நிறுத்தி வச்சிருந்த புண்ணியவான் நான் தான் படத்தை. சரியா? அதுக்கு முதல்ல காரணம் சொல்லிடுறேன், ஏன் பொன்னியின் செல்வன் வந்து நிறுத்தி வச்சிருந்தேன் அப்படின்னா, தமிழர்களுடைய கட்டிடக்கலையை மிக பிரம்மாண்ட வகையில், ரொம்ப அருமையான வகையில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி தப்பாக காட்டக்கூடிய ஒரே ஆள் மணிரத்னம். சரியா? அடுத்தது தமிழர்களுடைய கோயில்கள், அதை மிக பிரம்மாண்டமாக கண்டிப்பாக தப்பாக தான் காமிச்சிருப்பார். அடுத்த தமிழர்களுடைய கருவிகள், இதையும் மிக பிரம்மாண்டமாக தப்பியாக தான் காமிச்சிருப்பார். காரணம், அதுக்கு முன்னாடி அவர் எடுத்த படங்கள் அப்படி. சரியா? ஸோ இது எனக்கு தோணுனப்ப என்ன தோணுச்சுன்னா, பாண்டியர்களை கை வச்சா ஒரு பதினெட்டு குடும்பம் கிளம்பி வரும்னாங்க. மெயினாக அந்த பொன்னியின் செல்வன்றது ஒரு முப்பது சதவீத வரலாறையும் எழுபது சதவீத கதைகளையும் வைத்து எடுக்கப்பட்ட படம். அதை கல்கி அரங்கராஜனே சொல்லியிருக்காரு. எத்தனையோ இடங்கள்ல வா மிகச்சிறந்த கதை, மிகச்சிறந்த ஆளுமை எல்லாமே ஓகே தான். அது எங்கே போய் நின்றுச்சுன்னா, நான் சொன்னேன், இதை படமாக எடுத்துட்டா பொன்னியின் செல்வன் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ராஜராஜ சோழன்னு போட்டிங்கன்னா ஒரு அழகான ஓவியம் வரும், குந்தவை நாச்சியார்னு போட்டிங்கன்னா ஓவியம் வரும். இப்போ உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா தரேன், அந்த ஓவியம் வருதா இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி ஐஸ்வர்யா வராங்களான்னு போடுங்க உங்கள் கூகுளில். அப்போ அது வேதனைக்குரிய விஷயம் இல்லையா, வெட்கக்கேடான விஷயம் இல்லையா? இது சோழ மண். இந்த மண்ணில் நீங்கள் சர்ச் பண்ணும்போது சோழ ராஜராஜன் தேடும்போது ஜெயம் ரவி தான் வருவார். எவ்வளவு கேவலமான விஷயம். இது நகைப்புக்குரிய விஷயம் இல்லை, சங்கடப்பட வேண்டிய விஷயம், திருத்திக்கப்பட வேண்டிய விஷயம். உண்மையான வரலாறையும் தேவையில்லாத கதைகளையும் நீங்க புகுத்த விடக்கூடாது. ஒரு கதை மசாலா வசனங்கள்லாம் தீட்டி மேலே வரும்போது மக்கள் மனதில் பதியும். ஆனால் அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய வரலாற்று இருட்டடிப்பு செய்யப்படும். அதாவது எப்படி புரியணும்னா, உங்கள் தாத்தா யாரு உங்கள் பாட்டன் யாருன்றது யாருக்கும் தெரியாமல் போயிடும். இது வெறும் சோழர்களுக்கோ பாண்டியர்களுக்கோ இருக்காது. நான் எனக்கு ரொம்ப பெரிய மர் வருத்தம் என்னென்னா, நாங்கள்லாம் முப்பத்தாறு தலைமுறை பேரை தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். என்னோட முழு பேர் விக்ரம கர்ண பெரிய பழுவேட்டரையர். என்னுடைய மகன் பேர் அருள்மொழி அரங்கராச கர்ண பழுவேட்டரையர். ஸ்கூல் நேம் தான் அப்படி. என்னுடைய அப்பா பேர் கலைச்செல்வ பழுவேட்டரையர், எங்கள் தாத்தா பேர் அரங்கராச பழுவேட்டரையர், அவங்க அப்பா பேர் அருட்செல்வ பழுவேட்டரையர், அவங்க அப்பா பேர் தப்பலி தர்ம மகா ராஜா பழுவேட்டரையர், அவங்க அப்பா பேர் துரைசாமி தேவ பழுவேட்டரையர், அவங்க அப்பா பேர் பெரிய கோவிந்த தேவ பழுவேட்டரையர். இப்படி என்னால் முப்பத்தாறு தலைமுறைக்கு சொல்ல முடியும். எத்தனை பேர் இங்கே இருக்கும் வயதானவர்கள் உங்களுடைய பேர குழந்தைகளுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய பெரிய பாட்டன் பேரையும் உங்கள் வாழ்ந்த வரலாறு, வரலாறு என்பது யார் வீட்டு அப்பா சொத்து இல்லை, அவங்கவுங்க சொத்து, அவங்கவுங்க சொத்து. இதுக்கு ஜாதி இதெல்லாம் கிடையவே கிடையாது. அதே மாதிரி அடித்து சொல்வேன், சோழ வரலாற்றில் சோழர்கள் ஆண்டு கொண்டு இருக்கும்போது எந்த ஜாதியும் கிடையாது. ஸோ அப்போ எனக்கு என்ன புரியலன்னா, இங்கே இருக்கிற விஷயங்கள் கல்விகள் உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது? கூலி தொழிலாளியாக்குவா கல்வி சொல்லிக் கொடுக்குது. கல்வின்றது சிந்திக்க சொல்லிக் கொடுக்குது. கல்வின்றது சுதந்திரம் கொடுக்குது. கல்விங்கிறது வாழ்வியலை சொல்லிக் கொடுக்குது. அப்போ வெளிநாட்டில் இருக்கிற மக்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கல்வி முறை இருக்கு. அந்த கல்வி முறை இன்னைக்கு செவன்த் ஜென்ரேஷனுக்கு பேசக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. நம்மளுடைய கல்வி த விஷயங்கள் வந்து குறை சொல்லலை, ஆனால் இன்னும் மேல் பண்ணும். நீங்கள் இன்னமும் யாருக்கு செலவைக்கிறது, எந்த ரவுண்டானால யாருக்கு வந்து வைக்கிறதுன்னு தான் யோசிச்சுட்டு உட்காந்துருக்கிறீங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஊரில் இன்னமும் பழங்கதைகளை பேசுங்க, என்னென்னமோ பேசுங்க, ஆனால் சரியான தகவலை புரிஞ்சுக்கோங்க. இப்போ விஷயத்துக்கு வர, இந்த Ponniyin Selvan வரக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டே ஆர்டர் வாங்கி அரசுடைமையாக்கப்பட்ட நாவல்னு சொன்ன உடனே ஜட்ஜ் சொல்கிறாரு, ஏதாவது ஒரு வகையில் அதை எடுக்கணும், அது அரசுடைமையாக்கப்பட்ட நாவல், யார் வேணால் எடுக்கலாம் கதையா அப்படின்னு. நாடகமெல்லாம் போடுறாங்க. நாடகம் போடுறதுக்கு they came to me and explain. அப்போ அந்த ஜட்ஜ் ஒரு அழகாக விஷயம் பண்ணுறாரு, நம்ம ஊர் கோயில்களை நீங்கள் எடுக்கக்கூடாது, நம்ம ஊர் இல்லை எக்யூப்மெண்ட்ஸை காமிக்கக்கூடாது, நம்ம ஊர் விலங்குகளை காமிக்கக்கூடாது. அருமையான விஷயம். நீங்கள் Ponniyin Selvan ஆழமாக பார்த்தீங்கன்னா புரியும். ஒடிசா கோபுரங்கள், ஒடிசாவில் இருக்கிற விஷயங்கள், அடுத்தது ஸ்ரீலங்கா, தாய்லாந்து, இங்கே தான் எடுத்திருப்பாங்க. ஸோ என்னால் ஒரு பல மடங்கு ஆச்சு. ஸோ படம் ரிலீஸ் ஆச்சு, நீங்கள் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டீங்க, எல்லாமே செஞ்சுட்டோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த பாப்பா டான்ஸ் ஆனது கூட அப்படி தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. தமிழால் தமிழை கொண்டாடுங்கள், சோழர்களை கொண்டாடுங்கள், ஆனால் அசல் வரலாறாக கொண்டாடுங்கள். அந்த நிமிஷத்துல தான் நம்ம புண்ணியவான் அருள்வளவன் என்னை சந்திக்கிறார். அவங்ககிட்ட பேசலாமா? பேசலாம்பா அப்படின்னு. இல்லை, முதல் கண்டிஷன் என்னன்னா, நான் முழுமையாக ஏதாவது பேசுகிறதா இல்லைன்னா ஒரு வார்த்தை கூட இல்லாமல் போடுவேன், நான் உங்களுக்காக வரேன். ஸோ வந்து பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிறைய விழாவாரியாக இருந்துச்சு. ஆனால் அதாவது அவருக்கு கொடுத்த கொடுக்கப்பட்ட கடமை என்னன்னா, ஒரு சில பாகங்களை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு விட்டுருங்க. ஆனால் எனக்கு அருள்வளவனை ஏன் பிடிக்கும்னா, உங்களுடைய சிஸ்டர் சொன்ன மாதிரி ஒரு வேலையை எடுத்துக்கிட்டா அதுக்கான சின்சியாரிட்டி, அதை எவ்வளவு உணர்வோட பண்ணணும், எவ்வளோ எவ்வளவு அடி வாங்கினாலும் சரி, எவ்வளோ காயப்பட்டாலும் சரி, எடுத்ததை முடிக்காம விடுறதில்ல. ஸோ இங்கே என்ன ஒரு விஷயம்னா, வரலாறு நம்ம சரியாக புரிஞ்சுக்கிறது இல்லை. வரலாற்றை எதுக்கு எடுத்துக்கிட்டு செய்யணும்னு நான் நினைக்கிறேன்னா, தவறான புரிதல்களை எங்கேயும் போயிடக்கூடாதுன்றது ஒன்று மட்டும்தான். இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, அருள்வளவன் மட்டும்தான். அருள்வளவனுடைய முயற்சியாக இருக்கட்டும், அருள்வளவன் மாதிரி ஒரு திறமை புரிந்த ஒரு நேர்மையான சரியான ஒரு ஊடகவியலாளர் இல்லை ஒரு பத்திரிகையாளர்னு வச்சுக்கோங்களேன்.
சரியான வாய்ப்பு கிடைக்காத ஆள். அந்த இப்போ எப்பவுமே எப்படின்னா ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கும். சரியா இருக்கிறவங்களுக்கு ஒரு திமிர் இருக்கும், ஒரு கோவம் இருக்கும். அது இந்த உலகம் தப்பா புரிஞ்சுக்கும். இப்படிப்பட்ட ஒரு ஆள். உங்கள் ஊரில் தமிழ் வழியில் நீங்கள் டாக்டர் படிக்க முடியுமா தெரியாது, சிங்கப்பூரில் படிக்கலாம், மலேசியாலையும் படிக்கலாம், அது புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இப்போ இருக்கிற தர்மன் வந்து ஹானரபிள் பிரசிடென்ட் ஆஃப் சிங்கப்பூர், அவர் வருஷத்துக்கு முப்பது கோடி செலவு பண்ணி தமிழ் மொழி கல்வியில் படிக்கிற பசங்க எல்லாம் எங்களுடைய தாய் தமிழ்நாட்டை மூணு நாட்கள் டு ஐந்து நாட்கள் போய் ஊர் சுற்றி பார்த்து சோழ பெருமையும் பாண்டிய பெருமையும் சேர பெருமைகளையும் அறிந்து விட்டு வார்கள்னு கிட்டத்தட்ட எல்லா ஸ்டார் ஹோட்டல்ஸில் புக் பண்ணி அந்த பசங்களை அனுப்பி வைக்கிறார். இதுக்கு இதுக்கு வந்து அவங்களுக்கு அம்பாசிடராக நான் இருக்கேன் அப்படின்னா இந்த ஊரில் இருக்கிற எல்லாத்தையும் சரியான விஷயங்களை சுட்டி காட்டுறதா அப்படின்னா, இப்போ இந்த பற இசை வடிவம்னா உடனே இது மட்டும்தான் பெருசு சொல்லிடக்கூடாது இல்லையா? தமிழ்நாட்டில் இப்படி அழிந்து போகக்கூடிய கலைகள் நூற்றி நாற்பதுக்கு மேலே இருக்குது. சரியா? எத்தனை ஆடல் கலைகள் அழிஞ்சு போச்சுன்னு தெரியுமா? அறுபத்தி ரெண்டு கலைகளுக்கு மேலே இருக்குது. ஸோ இதெல்லாம் யார் வாசிக்கிறா, எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறது. அதாவது காசுக்கு மா கொண்டு வந்து நான் அதை சொல்லி கொடுக்குறேன்ற பேரில் இல்லாமல் ரியல் பீப்புள்ஸாக தேவை. சரியா? இன்னும் சொல்ல போனால் ஆண்டிப்பட்டியில் ஒரு அற்புதமான ஒரு ஒரு ட்ரம் வாசிக்கிறவர் இருக்கிறார். ஒத்திசைன்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப அழகான ஒரு சின்னது, ஒரு குட்டியில், அதாவது மாட்டோட தோலில் பண்ணுற விஷயம். அது அழிஞ்சே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதெல்லாம் சிங்கப்பூர் மியூசியமில் வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் முப்பது டு அறுபது குழந்தைகள் இதன் மூலியமாக அறிவு பெறுறாங்க. இதை பற்றிய கட்டுரை எழுதணும், அவங்க வந்து பார்க்குறவங்க யாராருன்னு எழுதணும். அப்போ எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குன்னு பாருங்களேன். ஒவ்வொரு நூலை எழுதுறதா இருந்தாலும் சரி, மிக பொறுப்போட ரொம்ப சரியோட நம்மளால் அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்ன கொடுக்க முடியும்னு பார்க்கலாம். வாழ்க்கையில் காதல் ரொம்ப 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 முக்கியம். காதல் இல்லாமல் எதுவுமே கிடையாது. காதலை தாண்டியும் காதலோடு சேர்த்தும் ஒரு உலகம் இயங்கிட்டு இருக்கு. அது சமூக பொறுப்போடு இருக்கணும், வரலாற்று பொறுப்போடு இருக்கணும். இன்றைய மாலை வணக்கத்தை அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோவுக்கும் அருள்வளவனுக்கும் மிகப்பெரிய பாராட்டுக்கள்.